2026 சட்டப்பேரவை தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதே இலக்கு என DMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin உறுதிபட தெரிவித்திருக்கிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் வென்றிருக்கிறோம். 2026 சட்டப்பேரவை தேர்தலிலும் DMK ஆட்சிதான் என்பதில் சந்தேகமில்லை என்றும் 200 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் அளவுக்கு நலத்திட்ட பணிகளை செய்திருக்கிறோம் என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் நேரலையில் பார்க்கிறோம். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு தேர்தலை மனதில் வைத்தே செயல்பட வேண்டும் என்று திமுகவினருக்கு முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தியிருக்கிறார். விமர்சனங்களுக்கு பதில் சொல்லும் அதே வேளையில் நம்முடைய சாதனைகளையும் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும். தமிழ்நாட்டின் எந்த ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டாலும் அந்த வீட்டில் ஒருவராவது பயனடையும் வகையில்தான் திட்டங்கள் தீட்டப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதே இலக்கு என DMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin உறுதிபட தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெகதீஷ் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். ஜெகதீஷ், DMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது, கூடுதல் விவரம் என்ன?
தமிழ்நாடு முதலமைச்சரும் DMK தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் DMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று காலை 10:30 மணி அளவில் தொடங்கி நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றதன் காரணமாக அதற்கு சிறப்பாக உழைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும், அந்த வெற்றியை ஏற்படுத்தி தந்த மக்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும், அதே போல முப்பெரும் விழா சென்னையில் நடத்துவது என்றும் 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களையும் வழங்கியிருக்காரு. குறிப்பா 40-40 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தவருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தமிழக அரசு செயல்படுத்த வரக்கூடிய திட்டங்கள் அனைத்து பகுதி மக்களையும் சென்று சேரக்கூடிய வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக நாம் பல்வேறு பணிகள் மேற்கொண்டு வருவதாகவும், குறிப்பாக அதற்காக தான் ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஒருங்கிணைப்பு குழு பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஒருங்கிணைப்பு குழுக்கள் சார்பணிகளை பல்வேறு சார்பணிகளை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டு வருவதாகவும், அவர்கள் மேலும் பல்வேறு மாவட்டங்கள் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களையும் அவர்கள் கேட்கிறார். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் DMK வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடியவர்கள் அவர்கள் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அனைவரும் ஒருங்கிணைந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் 2026ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 200 இடங்கள் குறிவைத்து செயல்பட இருக்கிறார். மேலும் இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்தவும் அதே போல மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகதீஷ்.